siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனாவுக்கும் முத்துவுக்கும் இடையில சீதா கல்யாணத்தால் பிரச்சனை அதிகமாக வரதை பார்த்துட்டு விஜயாவுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இந்த சீதாவுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடச்சிருக்காருன்னா சீதா ரொம்ப கொடுத்து வச்சவ தான். என்ன செய்ய, அந்த சந்திரா வீட்டில் மட்டும் எல்லாம் நல்லபடியாக நடக்குது. எதிர்பார்த்ததை விடவும் சீதாவுக்கு ஒரு நல்ல வரன் கிடச்சிருக்கு. அதை எதுக்கு இந்த முத்து வேண்டான்னு சொல்கிறான்னு தெரியல. ஆனால் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்த ரோகிணியால் தான் எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. இப்போ மனோஜ் வேற கடைக்கு போகாமல் இருக்கிறதுனால 2-3 நாள் மனோஜோட கடையை ரோகிணி தான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. இன்னும் அங்கே என்னென்ன பிரச்சனை செஞ்சு யாரெல்லாம் ஏமாற்ற போகிறாளோ தெரியல. ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மீனாவை கொஞ்சம் கூட மதிக்காமல் இந்த முத்து நல்லா திட்டுறதெல்லாம் பார்க்க ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு மீனா கண் கலங்கி நிற்கிறத பார்த்துட்டு விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே அண்ணாமலை யோசிக்கிறாரு, முத்து நான் சொல்கிறத புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான். மீனாவோட தங்கச்சி சீதா ஆசைப்பட்ட மாதிரியே கல்யாணத்தை நானாவது பேசி அந்த நல்லபடியாக நடத்தி வைக்கணும். அப்போ தான் முத்துவுக்கு எது நல்லதுன்னு புரிய வரும். முத்துவுக்கு அருணை பிடிக்கல, அதனால சீதா கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்கிறது ரொம்ப தப்பாக தெரியுது. மீனாவையே முத்து இப்படி பேசுகிறானா, மீனாவோட அம்மா சந்திரா எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க. இதில் வேற மீனா சொல்கிறத எதையுமே முத்து கேட்க மாட்டேங்கிறான். அவன் பேச்சை மட்டும்தான் எல்லாரும் கேட்கணும்னு நினைக்கிறான். முத்துவுக்கு புரிய வைக்கிறத விட சீதா ஆசைப்பட்ட வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது தான் சீதாவுக்கும் நல்லது, இங்கே மீனா வீட்டில் உள்ளவங்களுக்கும் நல்லது அப்படின்னு அண்ணாமலை ஒரு முடிவெடுக்கிறாரு. அண்ணாமலை காலையில் சீக்கிரமாக எப்பயும் போல் எந்திரிச்சு வாக்கிங் போயிட்டு வராரு. அவருக்கு ஃபோன் வருது. ஸ்கூலில் இன்றைக்கி கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் இன்றைக்கும் நாளைக்கும் கண்டிப்பாக ஸ்கூலுக்கு வரணும் அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே இங்கே மீனாவை கூப்பிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு, ரொம்ப நாள் கழிச்சு ஸ்கூல்லேருந்து வேலைக்கு வர சொல்லியிருக்காங்கம்மா மீனா, மத்தியானத்துக்கு எனக்கும் சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிரு. இத்தனை நாள் வேலைக்கு போகாமல் வீட்லேயே இருந்தேன், இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. மாதம் மாதம் எனக்குன்னு ஒரு வருமானம் வரும்லன்னு சொல்லும்போது அதுக்குடனே விஜயாவும், நீங்கள் என்ன லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்க, அந்த ஸ்கூலுக்கு போனாலும் கம்மியான சம்பளம் தானே தராங்க அப்படின்னு சொல்லும்போது, நேர்மையாக சம்பாதிக்கிறது கம்மியான பணமாக இருந்தாலும் அது நிம்மதியை தரும். அதிகமாக வருமானம் வரணும்னு ஒன்றை மாதிரி ஏமாந்து போய் நிற்க முடியாதுல்ல, எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலைக்கு போகிறதுக்காக எல்லா ஏற்பாடையும் இங்கே செஞ்சிட்ருக்கும்போது மீனா வீட்டில் உள்ள எல்லாருக்கும் சமையல் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் அண்ணாமலை இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிறாருன்னு தெரியாமல் இங்கே ரோகிணி யோசிக்கிறாங்க. கிறிஷ் வேற ஸ்கூலுக்கு போகணுன்னா நான் முதல் நாள் போகும்போது நீங்கள் தான் என்னை கூப்பிட்டு போய் விடணுமான்னு ஆசையாக ஃபோன் பண்ணி கேட்டானே, ஆனால் பார்லருக்கும் போகணும், கிறிஷை எப்படி ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகிறது, பேசாமல் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு கிறிஷை நீங்களே கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிடலாமா அப்படின்னு ரோகிணி நினைக்கிறாங்க.
ரோகிணி யாருக்கும் தெரியாமல் இங்கே தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ரோகிணியோட அம்மாவும், ரோகிணி சரியான நேரத்துக்கு வந்துருவல்ல, கிரிஷ் உன் கூட தான் ஸ்கூலுக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்படுறான், அடம் பிடிக்கிறான், என்னால் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா எனக்கு வெளியில் வேலை இருக்குமா அப்படின்னு சொல்ல, உனக்கு என்னைக்கு தாண்டி வேலை இல்லை, உனக்கு உன் பையன் முக்கியம்னா கிரிஷை இன்னைக்கு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போக வா, நீ வராமல் அவன் கண்டிப்பாக இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டான். ஸ்கூல் முடிஞ்சு வீட்டில் இருந்த பையன் அவனை பார்க்க வரலை, இப்போ ஸ்கூலும் ஆரம்பிச்சிட்டாங்க, நீ வந்தால் நல்லது, இல்லை உன் பையன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு வீட்லேயே இருப்பான், அப்புறம் நீ என்ன கேள்வி கேட்காத, அவன் தான் தெளிவாக நேற்று ஃபோன் பண்ணி உன்னை கூப்பிட்டான்ல, அதுக்கப்புறமும் வேலை இருக்குன்னு சொல்லி சமாளிச்சா என்ன நீ ஏமாற்றலாம், கிறிஷை ஏமாற்ற முடியாது. ஸ்கூலில் கண்டிப்பாக பேரண்ட்ஸ் தான் வரணும்னு சொல்லியிருக்காங்க, ஏதோ கையெழுத்தெல்லாம் கேட்குறாங்க ரோகிணி, அதனால நீ வந்தால் நல்லா இருக்கும், கிறிஷும் ஆசைப்பட்டதை நீ செஞ்ச மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது உடனே ரோகிணி, சரிம்மா வேலை இருக்குது, இன்னைக்கு கிறிஷை நீ ஏன் ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போன்னு சொல்ல தான் ஃபோன் பண்ணேன், ஆனால் என்னை கூப்பிட்டுட்டு இருக்க, வேற வழி இல்லை, நான் வரேன், சரிம்மா வேலையை முடிச்சுட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுறேன், நீ எல்லா ஏற்பாடையும் செஞ்சு வைமா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஃபோனை வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே சீக்கிரமாக வெளியில் போகணும்னு சாப்பிட்டுட்டு ரோகிணி வேலை இருக்குன்னு மனோஜோட கடைக்கு தான் கிளம்புறேன், அங்கே நிறைய வந்து சப்டீலர்ஸ் எல்லாம் வரப்போகிறாங்க, இன்றைக்கி அவங்கள நான் பார்க்கணுன்னு போய் சொல்லிட்டு கடைக்கு கிளம்பி போகிறாங்க. ரோகிணி அவங்க அம்மாவையும் பையனையும் தான் பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்கன்னு தெரியாத மனோஜ், பரவாயில்ல கூட 2 நாள் வீட்லேயே நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் போல், ரோகிணி பார்லர் வேலையவும் பார்த்துக்கிட்டு என் கடை வேலையவும் நல்லா பார்த்துக்கிறாளே அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்க விஜயா சொல்கிறாங்க, என்ன மனோஜ் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல, சீக்கிரமாக குணமாகி கடைக்கு போகணுன்ற எண்ணம் உனக்கு வேணும், இப்படியே நீ வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தனா எல்லா வேலையும் செஞ்சு நான் தான் கடையை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு அதுலேயும் ரொம்ப திமிரா இந்த ரோகிணி பேசுவா. ரோகிணி கடைக்கு போகிறது உனக்காக மட்டும் இல்லை, நான் சொல்லி தான் போயிட்டுருக்கா. அந்த ரோகிணி மேற்கொண்டு பார்லர் வேலையை மட்டும் பார்க்கட்டும், நாளையிலேருந்து நீயே கடைக்கு போ, ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க விஜயா. உடனே மனோஜ் நினைக்கிறாரு, இந்த ரோகிணி கிட்ட பேசக்கூடாது, ரோகிணி என் கடை பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்ன அம்மாவே இப்போ 2-3 நாள் என் கடையில் ரோகிணி வேலை செய்யட்டும்னு சொல்லிட்டாங்க. இப்படியே மனசு மாறிட்டாங்கன்னா ரோகிணி மறுபடியும் அந்த மகேஷ் கிட்டலாம் பேசாமல் என்கிட்ட என் கூடயே சந்தோஷமாக ஒன்று சேர்ந்து வாழ நிறையா வாய்ப்பு இருக்குது. என்ன செய்ய, அம்மாவால் வர வர ரோகிணி கூட என்ன கண்டுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த சமயம் சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கே அண்ணாமலை வேலைக்கு கிளம்புறாரு. இதை பார்த்த முத்துவும், என்னப்பா எங்கே கிளம்புறீங்க அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, இனி ஸ்கூலுக்கு தினமும் வரணும் போல, அதான் ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு எல்லாரும் வருவாங்களா, நிறைய வேலை இருக்குன்னு வேற கூப்பிட்டாங்க முத்து, அதனால தான் கிளம்பியிருக்கேன், எவ்வளோ நாள் தான் வீட்டில் சும்மா உட்காந்துட்டு இருக்கிறது, கொஞ்ச நேரம் அங்கே ஸ்கூலில் போய் வேலை பார்த்துட்டு வந்தால் நிம்மதியாகவும் இருக்கும், வருமானம் வந்த மாதிரியும் இருக்கும்ல, நீ மாடியில் ரூம் கட்ட முடியாமல் கஷ்டப்படுற, நானும் சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் அதுக்காக தான் சேர்த்து வைக்கிறேன். உனக்கும் மீனாவுக்கும் உதவி செய்கிறத விட வேற என்ன எனக்கு பொறுப்பு இருக்கு சொல்லு. அதனால நான் கிளம்புறேன்னு சொல்ல, அப்பா நான் வேண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு பிடிச்ச வேலையை நீங்கள் செய்யுங்கப்பா, நானே கூப்பிட்டு போய் ஸ்கூலில் விடட்டுமா அப்படின்னு கேட்க, வேண்டாம் வேண்டாம், உனக்கும் சவாரி வரும், தினமும் உன்னையே நான் நம்பிட்டு இருக்க முடியாது. நான் எப்பயும் போகிற ஆட்டோவை வர சொல்லிட்டேன். மீனா சாப்பாடெல்லாம் எடுத்துட்டேம்மா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது விஜயா சொல்கிறாங்க, என்கிட்டயும் சொல்லிட்டு போகலாம், தப்பு இல்லை, எல்லாத்துக்கும் மீனா தான் முன்னாடி வந்து நிற்கணுமா என்னன்னு சொல்லும்போது, நான் சாப்பிட்டேனா இல்லை வேலைக்கு போகும்போது சாப்பாடை எடுத்துகிட்டு போகிறேனான்னு கூட நீ கவனிக்க மாட்டேன். ஆனால் மீனா அப்படி இல்லை, எனக்கு என்னென்ன வேணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கிறா. அப்போ அவகிட்ட தானே சொல்லிட்டு போக முடியும். இதில் உனக்கு என்ன பொறாம, இதுக்கெல்லாம் எதுக்கு கோவப்படுற, நான் கிளம்புற விஜயா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறாரு. இங்கே வந்து அண்ணாமலை. உடனே இங்கே மீனா வந்து முத்துவை கூப்பிடுறாங்க, நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு சவாரிக்கு கிளம்புங்கன்னு சொல்ல, வேண்டாம் வேண்டாம், நீ என் பேச்சை கேட்க மாட்ட, நீ சமைக்கிற சாப்பாடை நான் சாப்பிடணுமா, போதும், என்னைக்கு எனக்கு மரியாதை கொடுத்து உன் வீட்டில் உள்ளவங்களும் நீயும் நான் சொல்கிற பேச்சை கேட்குறீங்களோ அன்னைக்கு நீ சமைக்கிற சாப்பாடை சாப்பிட்றேன். நான் இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வந்தேன், சாப்பிட வரல அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இங்கே விஜயா சிரிச்சுக்கிட்டே, பாத்தியாடி மீனா, இப்போவே அந்த முத்து உன்னை மதிக்க மாட்டேங்கிறான். உன் தங்கச்சிக்கும் அந்த அருணுக்கும் மட்டும் கல்யாணம் நடந்தா அவ்வளவுதான், இந்த முத்துவே உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவான். நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வர தகுதியே இல்லாதவன் நான் சொன்னப்பெல்லாம் நீங்கள் யாரும் ஏற்றுக்கல. இப்போதான் முத்துவுக்கு புரிஞ்சிருக்கு போல. உன் குடும்பத்தை பற்றியும் உன்னை பற்றியும் புரிஞ்சுக்கிட்ட முத்து நீ சமைக்கிறத கூட சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறான்னா சீக்கிரமாகவே நீ உன் அம்மா வீட்டுக்கு போக போகிறது இங்கே இப்போவே எனக்கு தெரியுது. போ போ, கிச்சனில் வேற வேலை இருந்தால் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க விஜயா. நான் என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு நான் சமைச்ச சாப்பாடை சாப்பிட மாட்டேன்னு முத்து சொல்கிறாரு. இவர் செய்கிற இந்த வேலையால் விஜயாத்தை என்னை அவமானப்படுத்துகிறாங்க. ஏற்கனவே என் மேலே அவங்களுக்கு கோவம், நான் என்ன செஞ்சாலும் விஜயாத்தைக்கு பிடிக்காது. இதில் நான் ஒன்றும் இல்லாத குடும்பத்துலேருந்து வந்தேன்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிற விஜயாத்தை முன்னாடியே என்னை அவமானப்படுத்தணும் அப்படின்னு முத்து மேலே மீனாவுக்கு கோவம் வருது. இருந்தாலும் என் தங்கச்சி கல்யாணத்துக்காக நான் பொறுமையாக தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்டலாம் பேசி எதுக்காக நான் என் நேரத்தை வீண் செய்யணும், நம்ம வேலையை பார்ப்போன்னு சொல்லி யோசிக்கிறாங்க மீனா. அங்கே ஸ்கூலுக்கு போன அண்ணாமலையும் தனக்கு கொடுத்த எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்காரு. ஆனால் ரோகிணி கிறிஷை கூட்டிகிட்டு அதே ஸ்கூலுக்கு தான் வரப்போகிறாங்கன்னு தெரியாமல் இங்கே வந்த ஒவ்வொருத்தர்கிட்டையும் அண்ணாமலை பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போன ரோகிணி கிறிஷ்கிட்ட சொல்கிறாங்க, ஏன் கிறிஷ் இவ்வளோ அடம் பிடிக்கிற, அம்மாவுக்கு எவ்வளோ வேலை இருக்குது, நான் சம்பாதிச்சாதானே ஒன்றை படிக்க வைக்க முடியும், பாட்டியை பார்த்துக்க முடியும், தினமும் நீ ஸ்கூலுக்கு போகும்போது நான் வர முடியுமான்னு கேட்குறாங்க. அதுக்குடனே கிறிஷும், அம்மா உங்களை தினமும் நான் வர சொல்லலை, ஆனால் என்னைக்காவது வரலாம்ல, நான் இத்தனை நாள் வீட்டில் இருந்தேம்மா, என்னை பார்க்க வந்தீங்களா, நீங்கள் வரவே இல்லை, பாட்டி அம்மா வருவாங்கன்னு சொல்லி என்னை ஏமாற்றிக்கிட்டே இருந்தாங்க. உங்களுக்கு வர வர உங்கள் வேலை தாம்மா முக்கியம், அது மட்டும் இல்லை என்னை கண்டுக்கவும் மாட்டேங்கிறீங்க, என்னை பற்றின ஞாபகமே உங்களுக்கு வருதான்னு கூட தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, நீ அப்படிலாம் பேசக்கூடாது கிரிஷ். இப்போ நீ ஸ்கூலுக்கு போகணும். நான் இனிமேல் கண்டிப்பாக உன்னை பார்க்க அடிக்கடி வரேன். அதுக்குன்னு ஸ்கூலுக்கு கிளம்புற நேரம் பார்த்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத. இப்போ என்ன, நீ வரணும்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்ட, ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போக நான் வந்தேன்ல, அப்போ உன் மேலே பாசம் இல்லாமையே அம்மாவுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் நீங்கள் என்னை கூப்பிட்டு போகிறீங்கல்ல, இன்றைக்கி என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் என் அம்மா வந்திருக்காங்கன்னு உங்களை வந்து எல்லார்கிட்டேயும் நான் அறிமுகப்படுத்தி வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இங்கே கிறிஷோட பாட்டியும் நானும் வரட்டுமா ரோகிணின்னு சொல்ல, உடனே ரோகிணி வேண்டாமா, நீங்கள் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பாருங்கள், நான் கிறிஷை ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே பார்லருக்கு போகணும். மனோஜ் வேற கொஞ்சம் முடியாமல் வீட்டில் இருக்கிறதுனால கடையில் உள்ள பொறுப்பையும் இப்போ நான் தான் எடுத்துகிட்ருக்கேன். 2-3 நாள் நான் தான் வேலையெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி அவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் பணத்தையும் கொடுத்துட்டு கிறிஷுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுங்கம்மா, என்னை பற்றி நீங்கள் ரொம்ப கவலைப்படுவீங்கன்னு தெரியும், அதனால் நீங்கள் இதெல்லாம் பற்றி யோசிக்காதீங்கம்மா, கோவப்படாதீங்க, நான் அப்பப்போ ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு கிறிஷை கூட்டிகிட்டு அங்கே ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறாங்க ரோகிணி. பரசு அண்ணாமலைக்கு ஃபோன் பண்ணதால் வெளியில் நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்கிற அண்ணாமலை அங்கே ரோகிணியும் கிறிஷும் ஸ்கூலுக்குள்ளே வரதை கவனிக்காமல் இருக்காரு. இங்கே கிறிஷ் ரொம்ப சந்தோஷமாக, அம்மா எனக்கு இன்றைக்கி எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நீங்கள் நான் கூப்பிட்ட உடனே வந்தீங்கல்ல, நாளைக்கும் வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு பேசிக்கிட்டே போக, சரி உன் டீச்சரெல்லாம் பார்த்து பேசிட்டு உனக்கு தேவையான புக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பரசு அண்ணாமலை கிட்ட, அண்ணாமலை நீ எங்கே இருக்க அப்படின்னு கேட்க, உடனே நான் வேலைக்கு வந்திருக்கேன்ப்பா பரசு, வேலை முடிச்சுட்டு நான் உன்னை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், கொஞ்சம் பணம் தேவைப்படுது அண்ணாமலைன்னு சொல்லும்போது நான் முத்துக்கிட்ட சொல்லிட்டு முத்துக்கிட்ட வேணா பணத்தை கொடுத்து அனுப்பட்டுமா அப்படின்னு கேட்க, சரி அண்ணாமலை நீ பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டு சொல்லு, நான் முத்துக்கிட்ட சொல்லி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்க அங்கே கிறிஷை பார்க்குறாரு. கிறிஷ் கூட யாரோ போகிற மாதிரி இருக்கே, கிறிஷோட பாட்டியே எனக்கு தெரியும், ஆனால் இப்போ கிறிஷ் கூட வந்தது யாரு அப்படின்னு தூரமாக நின்று பார்த்தா அண்ணாமலைக்கு அது ரோகிணி தான் அப்படின்னு தெரியாததுனால யாரா வேணா இருக்கட்டும், நாம் எதுவும் பேச போனால் அவங்க சரியாக பேசவும் மாட்டாங்க, ஒருவேளை அது கிறிஷோட அம்மாவாக இருக்குமா அப்படின்னு பார்த்துட்ருக்க, சரி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வருவோன்னு அங்கே ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாரு. பணம் கட்டுறதுக்காக ரோகிணி ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காங்க. அது என்ன செய்யன்னு தெரியாத ரோகிணி பேசாமல் டீச்சர்கிட்ட கொடுத்தாவது இந்த பணத்தை கட்ட வைப்போமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு அங்கே வந்த டீச்சர்கிட்ட சொல்கிறாங்க, நான் கிறிஷோட அம்மா, அது மட்டும் இல்லை எனக்கு நிறைய வேலை இருக்குது, நான் சீக்கிரமாக போகணும், எப்படியாவது இந்த பணத்தை மட்டும் கொடுத்து பணத்தை கட்டிட்டீங்கன்னா நான் புக்கெல்லாம் என் பையன்கிட்ட கொடுத்துட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் இருங்க நான் வரேன் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட போய் ரோகிணி கொடுத்த பணத்தை கொடுத்துட்டு இங்கே புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து ரோகிணி கிட்ட கொடுக்க, அப்போ தான் அந்த டீச்சர் சொல்கிறாங்க, கிறிஷோட அம்மாவுக்கு தான் புக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலை யோசிக்கிறாரு, அன்னைக்கு என்னவோ கிறிஷோட அம்மா வெளியூரில் இருக்காங்க, அவங்க வரவே மாட்டாங்கன்னு கிறிஷோட பாட்டி சொன்னாங்க. அப்போ அவங்க வந்திருக்காங்களா என்ன, யாருன்னு போய் பார்ப்போன்னு வெளியில் வந்து பார்க்க ரோகிணி கிறிஷோட புக்கெல்லாம் வச்சுக்கிட்டு டீச்சர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பேரதிர்ச்சியோட நிற்கிறாரு அண்ணாமலை. இது தெரியாத ரோகிணி அங்கே பேசிட்டு கிறிஷ்கிட்ட புக்கெல்லாம் கொடுத்துட்டு ரொம்ப அவசரமாக வெளியில் கிளம்பி போயிடுறாங்க. மறுபடியும் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்ட இங்கே அண்ணாமலை ரொம்ப கோவமாக அந்த டீச்சரை கூப்பிட்டு கேட்குறாங்க, உண்மையாகவே கிறிஷோட அம்மா அவங்க தானான்னு கேட்க, ஆமாம் அவங்க தான், அவங்க பேர் ரோகிணி, ஏதோ வேலை இருக்கான், எங்கேயோ போகணும்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க அப்படின்னு அங்கே வந்த ரோகிணியை என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு அண்ணாமலை. அண்ணாமலைக்கு ஒரு பக்கம் ரொம்ப கோவம் வருது. கிறிஷோட அம்மா ரோகிணியா? இந்த உண்மையை மறைச்சி மனோஜை கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாமல் அப்பப்போ நான் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது நான் ஸ்கூலில் வேலை பார்க்குறதுனால தான் அந்த கிறிஷோட பாட்டி கூட என்கிட்ட சரியாக பேசாமல் இந்த கிறிஷோட அம்மாவை பற்றி கிறிஷ்கிட்ட கேட்டப்ப கூட அந்த சின்ன பையன் கூட உண்மையை சொல்லாமல் இருந்திருக்கான். ரோகிணி இவ்வளோ பெரிய உண்மையை மறைப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு கண் கலங்கி போய் நிற்கிறாரு அண்ணாமலை. விஜயா பெரிய புத்திசாலி மாதிரி இந்த மனோஜுக்கு ரோகிணியை பற்றி சரியாக விசாரிக்காம கல்யாணம் பண்ணி வைக்க, ரோகிணி வெறும் பணக்கார வீட்டு பொண்ணு மட்டும்தான் இல்லைன்னு நினச்சா ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் வேற இருக்கான், அவளுக்குன்னு ஒரு குடும்பமும் இருக்குது. ஆனால் இது தெரியாமல் இன்னும் ரோகிணி மனோஜ் கூட வாழணும்னு சொல்லி இப்படி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்காளே. இன்னைக்கு ரோகிணியை கண்டிப்பாக கேள்வி கேட்டு இந்த உண்மையை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு முதல்ல வீட்டுக்கு கிளம்பணும் அப்படின்னு நினச்சிட்டு அண்ணாமலையும் அங்கே கண் கலங்கிக்கிட்டே எல்லா வேலையும் செய்கிறாரு. மனோஜோட வாழ்க்கையில் ரோகிணியால் பிரச்சனை வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை. இன்னும் நம்ம குடும்பம் எவ்வளோ அவமானப்பட்டு நிற்க போகிறோன்னு தெரியலையே, இதெல்லாம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சால் யாராவது எங்களை மதிப்பாங்களா அப்படின்னு நினைக்கிறாரு அண்ணாமலை. இங்கே ரோகிணி பார்லருக்கு வந்த உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா கிருஷ்ணன் நல்லபடியாக ஸ்கூலில் விட்டுட்டேன், நீ கவலைப்படாமல் இருமா, அதுக்கப்புறம் ஸ்கூல் முடிஞ்ச உடனே நீ போய் கூப்பிட்டுருமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. பார்லர்லையும் வேலையை முடிச்சுட்டு மனோஜுக்கு ரொம்ப முடியாததுனால கடைக்கு போய் வர கஸ்டமர்கிட்ட நல்லா பேசி பொருள் எல்லாமே நல்லபடியாக கொடுத்துட்டு பெரிய லாபமும் எடுக்கிறாங்க ரோகிணி. வர கஸ்டமர் எல்லாம் ஒரு பொருள் வாங்க வந்தாலும் நான் அவங்கக்கிட்ட பேசி 2-3 பொருள் அவங்க வாங்கிட்டு போகிற அளவு நான் செஞ்சுருக்கேன். அப்போ நான் பெரிய திறமசாலி தானே. இது தெரியாத விஜயாத்தை என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, மனோஜுக்கு முதல்ல இதை சொல்லி புரிய வைக்கணும். இதெல்லாம் நான் சொன்னால் விஜயாத்தை கூட மனசு மாற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த ரோகிணி, மனோஜ் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, உன் கடையில் அவ்வளோ வேலை தெரியுமா, தனி ஆளாக இருந்து எல்லா வேலையும் செஞ்சுருக்கேன்னு சொல்கிறாங்க. சரி ரோகிணி, உன்னால் முடியலல்ல, நாளையிலேருந்து கடைக்கு நான் போகிறேன், இப்போ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல. அம்மாவும் இதே தான் சொன்னாங்க, ரோகிணி அவ வேலையை பார்க்கட்டும், நீ உன் கடைக்கு நாளையிலேருந்து போன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லும்போது, சரி மனோஜ், நீ பிஸ்னஸ்க்காக நிறைய படிச்சிருக்க, அனுபவம் இருக்குன்னு அப்பப்போ சொல்வியே, எனக்கு பிஸ்னஸை பற்றி பெருசாக எதுவும் தெரியாது, ஆனால் உன்னை விட நிறைய சம்பாதிக்கிற திறமை எனக்கு இருக்குது அப்படின்னு தன்னைத்தானே புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அண்ணாமலை ரொம்ப கோவமாக சோகமாக வீட்டுக்கு வரதை மீனா கவனிக்கிறாங்க. உடனே மீனா, வாங்க மாமா, என்ன ரொம்ப டயர்டாக இருக்கீங்களா, காஃபி கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்க, எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜயாவும், என்னங்க இன்னும் தினமும் நீங்கள் ஸ்கூலுக்கு வேலைக்கு போகணுமான்னு கேட்கும்போது, ஆமாம் விஜயா, முன்னாடிலாம் வாரத்தில் 2 நாள் வந்தால் போதும்னு சொன்னாங்க. இப்போ கொஞ்சம் நிறைய வேலை இருக்குன்னு தினமும் வர சொல்லியிருக்காங்க. அப்புறம் எப்பயாவது நான் லீவ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, வீட்டில் எல்லாரும் வந்துட்டாங்களா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. நீங்கள் யாரை கேட்குறீங்க? முத்து மீனாவை தானே கேட்பீங்கன்னு சொல்ல, இல்லை ரோகிணியை பற்றி கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரோகிணியை பற்றி நீங்கள் கேட்குறீங்களா? உங்களுக்கு தான் மனோஜையும் ரோகிணியவும் கொஞ்சம் கூட பிடிக்காதே, முத்து மீனாக்கு தானே எப்பயும் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. நான் இப்போ சப்போர்ட் பண்ணுறதுக்காக ரோகிணியை கேட்கல, ரோகிணியை பற்றின உண்மை எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லும்போது, ரோகிணியை பற்றின உண்மை தெரியணுமா? என்னங்க அந்த முத்து மீனா தான் எப்போ பார்த்தாலும் ரோகிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சிட்டு இப்படியெல்லாம் பேசுவாங்க, நீங்கள் ஸ்கூலுக்கு தானே போயிட்டு வரீங்க அப்படின்னு விஜயா கேட்க, மீனா காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. காஃபியெல்லாம் சாப்பிட்டுட்டு இங்கே வந்து வீட்டில் உள்ள எல்லாரையுமே அண்ணாமலை கூப்பிடுறாரு. இங்கே முத்துவும், அப்பா என்னப்பா ஏதாவது பிரச்சனையாப்பா, நாளையிலேருந்து நீங்கள் வேலைக்கு போகலையான்னு கேட்க, வேலையில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அங்கே போக போய் தான் ஒரு பெரிய உண்மை தெரிஞ்சிருக்கு. ஆமாம் ரோகிணி எங்கே அப்படின்னு சொல்லும்போது மனோஜும், அப்பா ரோகிணி வராப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை ரோகிணியை பார்த்து, ஏமா ரோகிணி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நான் கேட்கணும், நீ உண்மையை மட்டும்தாம்மா சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கிள், ஏற்கனவே காலையிலேருந்து மனோஜோட கடையில் உள்ள வேலை, பார்லரில் உள்ள வேலைன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன். நீங்கள் வேற என்ன வந்த உடனே கேள்வி கேட்குறீங்களே அப்படின்னு சொல்ல, நான் உன்னை கேள்வி மட்டும்தாம்மா கேட்குறேன், ஆனால் நீ குடும்பத்தையே ஏமாத்திருக்கியே, இப்போ கூட பதில் சொல்ல மாட்டல்ல அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே ரோகிணியும், நான் ஏமாத்துனனா? நான் தான் ஏமாற்ற மாட்டேன்னு உங்கள் முன்னாடி சொன்னேன்ல, எந்த உண்மையவும் இனி மறைக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணியிருக்கேனே, அப்புறம் நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு கேட்கும்போது, நான் இன்னைக்கு கிறிஷோட ஸ்கூலில் உன்னை பார்த்தேன், நீ ஸ்கூலுக்கு வந்தியா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. இப்படி அண்ணாமலை கேட்ட உடனே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு ரோகிணி, அப்போ நான் கிறிஷ் கூட வந்தப்ப அண்ணாமலை மாமாவும் அந்த ஸ்கூலில் தான் இருந்தாரா? இதை நான் கவனிக்கலையே. வீட்டில் இருந்தே அண்ணாமலை மாமா ஸ்கூலுக்கு போகிறாருன்னு தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு வந்திருக்க மாட்டேன், அம்மாவை அனுப்பியிருப்பேனே. வசமாக மாட்டிக்கிட்டேன். உண்மையை கண்டுபிடிச்சிட்டு தான் மாமா இவ்வளோ தைரியமாக கேள்வி கேட்குறாரு போல, இப்போ என்னன்னு சொல்லி சமாளிக்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே ரோகிணியும், ஆமாம் அங்கிள் நான் வந்தேன், எதுக்குன்னா கிறிஷோட பாட்டியை அங்கே நம்ம வேலைக்கு போகும்போது பார்த்தேன், அவங்களுக்கு முடியல, என் பேரனை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுறியாமான்னு கேட்டாங்க. அவங்களுக்கு உதவி செய்ய தான் நான் கிறிஷை ஸ்கூலுக்கு கூப்பிட்டுட்டு வந்தேனே தவிர்த்து மற்றபடி அந்த பையன் நம்ம வீட்டுக்கு முத்து மீனா மூலமாக வந்ததால் தெரியும், அதனால உதவி செஞ்சேன், இதில் ஏதாவது தப்பு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க ரோகிணி. உடனே அண்ணாமலையும், பரவாயில்ல ரோகிணி, நான் கேள்வி கேட்ட உடனே பதில் சொன்னது மட்டும் இல்லாமல் உண்மை யாருக்கும் தெரிய வந்துடக்கூடாதுன்னு நல்லாவே பொய் சொல்லிட்டு இருக்க. நான் உண்மை தெரியாமல் இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்கவும் மாட்டேன், உன்னை கேள்வி கேட்கணும்னு கூப்பிட்டுருக்கவும் மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, உடனே மனோஜும், அப்பா இப்போ என்ன சொல்ல வரீங்க? அதான் ரோகிணி சொன்னால கிறிஷோட பாட்டிக்கு முடியல, அதான் அந்த கிறிஷை ஸ்கூலில் கூப்பிட்டு போய் விட்டேன்னு, இதில் என்னவோ பெரிய தப்பு இருக்க மாதிரி ரொம்ப டயர்டாக வந்திருக்கிற ரோகிணியை கேள்வி கேட்குறீங்களேப்பா, அதுவும் இந்த முத்து மீனா முன்னாடி நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்களேப்பா, அப்படின்னு மனோஜ் சப்போர்ட் பண்ண உடனே விஜயாவும், ஏன் உன் பொண்டாட்டி ரோகிணி கொஞ்ச நேரம் நின்று பதில் சொன்னால் ஏதாவது ஆயிரும் நினைக்கிறியா? உன் அப்பா ஏதோ உண்மை தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்படி கேள்வி கேட்குறாரு, நீ அமைதியாரு மனோஜ், ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. உடனே இங்கே மீனாவும், மாமா நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, கிறிஷோட அம்மா ரோகிணின்னு உண்மையை கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சரியா சொன்னமா மீனா, இன்னைக்கு கிறிஷ் கூட ரோகிணி வந்தது மட்டும் இல்லாமல் கிறிஷுக்காக ஸ்கூலில் உள்ள ஃபீஸ் கட்டி புக்கெல்லாம் வாங்கி கொடுத்து அம்மான்ற இடத்துல கையெழுத்து போட்டதே இந்த ரோகிணி தான். டீச்சர்கிட்டையும் கேட்டேன், இந்த ரோகிணி எதுக்காக கிறிஷை கூப்பிட்டு வந்தாங்கன்னு. கிறிஷோட அம்மா இந்த ரோகிணி தான்னு தெளிவாக உண்மையை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா தான் நான் வந்து ரோகிணி கிட்ட கேள்வி கேட்க வந்தேன். ஆனால் ரோகிணி மறுபடியும் பொய் சொல்லி ஏமாத்துறதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்காம எப்படி பதில் சொல்கிறான்னு பாத்தியாமா? யாருக்குமே உதவி செய்யாத ரோகிணி தேடி போய் அந்த கிறிஷுக்கு மட்டும் உதவி செஞ்சாலாம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? ரோகிணி, கிறிஷோட அம்மா நீதானே, உனக்கு ஏற்கனவே கல்யாணமான உண்மையை மறைச்சிட்டு இன்னும் எங்களை எதுக்காக ஏமாத்துற? எனக்கு எல்லா உண்மையும் தெரியும்னு சொல்றாரு அண்ணாமலை. உடனே இதை கேட்ட மீனாவால் தாங்க முடியல. கிறிஷ் எவ்வளோ பாவம், அவன் ரொம்ப சின்ன பையன், அவன் கூடவே இருந்து அவனை பார்த்துக்காம முதல்ல இந்த ரோகிணி அந்த கிறிஷை அத்தைன்னு கூப்பிட வச்சாங்க. அதுக்கப்புறமா நான் தான் உன் அம்மான்னு சொல்லி கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இந்த ரோகிணி இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு மீனாவுக்கு ரோகிணி மேலே ஒரு பக்கம் கோவம் வருது. உடனே ரோகிணியும், அங்கிள் என்ன சொல்லன்னு தெரியலன்னு சொல்லும்போதே விஜயா அங்கே மனோஜ் முன்னாடியே ரோகிணியை பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. என்ன சொல்லன்னு உனக்கு தெரியாது, ஏன்னா உனக்கு பொய் சொல்ல மட்டும்தானே தெரியும். என் வீட்டுக்காரர் உண்மையை கண்டுபிடிச்சிட்டு வந்து கேள்வி கேட்டால் பொய் சொல்லி ஏமாத்தலான்னு பார்க்குறியா? இனி நீ நடித்தாலும் பொய் சொன்னாலும் நாங்கள் நம்ப மாட்டோம். என் பையன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காக தான் என்னை ஏமாற்றி என்னவோ பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே கல்யாணமான உண்மையெல்லாம் மறைச்சியா? உண்மையை இப்பயாவது சொல்லுடி அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. உடனே மீனாவும், அதை எப்படி இந்த ரோகிணி உண்மையை சொல்வாங்க? உங்களுக்கு பணம் தான் முக்கியம், ரோகிணி மூலமாக சொத்து வரப்போகுதுன்ன உடனே நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அத்தை. அதெல்லாம் காரணமாக வச்சுக்கிட்டு ரோகிணி எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்க. இந்த ரோகிணிக்கு அவங்க வாழ்க்கை மட்டும்தான் முக்கியம், அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அவங்க நினச்ச மாதிரி இருக்கணும். ஆனால் அவங்க அம்மாவை பற்றியோ இல்லை கிறிஷை பற்றியோ யோசிச்சிருந்தா இப்படி ஒரு கல்யாணத்தை இவங்க செஞ்சுருக்க மாட்டாங்க, ஒரு குடும்பத்தையே ஏமாத்திருக்க மாட்டாங்க. இந்த ரோகிணியெல்லாம் என்றைக்கும் திருந்த மாட்டாங்க மாமா. இவங்களை பேசாமல் செஞ்ச தப்பெல்லாம் போலீஸ்கிட்ட சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாதான் திருந்துவாங்க, அவமானப்பட்டு நிற்பாங்க அப்படின்னு மீனா ரொம்ப கோபமாக பேச உடனே இங்கே ரோகிணியும், மீனா நீங்கள் அமைதியாக இருங்க, நீங்கள் யாருங்க என்ன கேள்வி கேட்க? மாமியாரும் மாமனாரும் இருக்கும்போது அவங்க கேள்வி கேட்கட்டும், நான் பதில் சொல்லிக்கிறேன். தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சு இப்போ பிரச்சனையை பெருசாக்கி நான் வீட்டை விட்டு வெளியில் போகணும், அதுதான் உங்களுக்கு சந்தோஷம். அதுக்கு என்ன வேணாலும் பேசுகிறீங்கல்ல, என்னவோ உங்களுக்கு மட்டும்தான் கிறிஷ் மேலே அக்கறை இருக்க மாதிரி. ஆமாம், கிறிஷ் என் பையன், எனக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு இருக்கா என்ன அப்படின்னு கேட்க, ஆமாங்க ரோகிணி, உண்மையான அக்கறையும் பாசமும் எங்களுக்கு இருக்க போய் தான் கிறிஷை நாங்களே வளர்க்கலான்னு முடிவெடுத்தோம். ஆனால் நீங்கள் ஒரு அம்மாவாக இருந்து கிறிஷுக்கு என்ன செஞ்சீங்க? மனோஜ் கூட வாழ உங்கள் அம்மா ரொம்ப முடியாதவங்க, வயசானவங்கன்னு தெரிஞ்சிருந்தும் உங்கள் பையனை அங்கே அவங்க வீட்டிலலாம் தங்க வச்சிருக்கிறீங்க. உங்கள் அம்மாவாவது இந்த உண்மையை சொல்லியிருந்தா முன்னாடியே கிருஷ்ண நாங்களே பார்த்துக்கிறோன்னு சொல்லி உங்கள் அம்மாவையும் இங்கேயே கூட்டிகிட்டு வந்திருப்போம். ஆனால் உங்களை மாதிரி ஒரு பொண்ணு இருக்கிற வரைக்கும் உங்கள் அம்மாவும் நிம்மதியாக இருக்க முடியாது. பாவம் கிறிஷ் சந்தோஷம்னா என்னன்னே தெரியாமல் இருப்பான். அவன் நிம்மதியாக இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான். உங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது. நான் இப்போ கூட கிறிஷ்காக தான் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன். மற்றபடி உங்கள் மேலே எனக்கு எந்த கோவமும் இல்லை. நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க. நீங்கள் பொய் சொல்கிறது என்ன புதுசாக என்ன? இந்த கல்யாணத்துக்காக என்னெல்லாம் செஞ்சுருக்கீங்க, இது செய்ய மாட்டீங்களா? கல்யாணமான உண்மையை மறைச்ச உங்களை விஜயாத்தை என்ன சும்மா விட்டுருவாங்களா அப்படின்னு ரொம்ப கோவமாக மீனா பேச, விஜயாத்த கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் வெளுத்து வாங்கிடுவாங்க. இதே நம்ம அண்ணாமலை மாமா கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுதோன்னா அண்ணாமலை மாமாவாவது மன்னிப்பாரு அப்படின்னு மன்னிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினச்ச ரோகிணி வேற வழி இல்லாமல் அண்ணாமலை முன்னாடி நின்று அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்குறாங்க. மாமா, நீங்கள் மட்டும்தான் என்னை மன்னிக்க முடியும். ஏன்னா வீட்டில் உள்ள எல்லாரும் என் மேலே இருக்கிற கோவத்தில் என்னென்னவோ பேசுகிறாங்க. விஜயாத்தை என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு கூட நினைப்பாங்க. ஆனால் இப்போ கூட என்னுடைய பையனை பற்றியும் ஏற்கனவே எனக்கு கல்யாணமான உண்மையவும் நான் சொல்லாமல் இருந்ததுக்கு காரணம் எனக்கு மறுபடியும் ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். மனோஜ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மனோஜ் மாதிரி ஒரு ஆள் எனக்கு கண்டிப்பாக கணவராக வரமாட்டார். இந்த ஒரு வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கணுன்றதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன். ஆனால் இப்போ எனக்கும் மனோஜுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஏற்கனவே எங்களை பிரிக்கணும்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் நினைக்கும் போது இந்த ஒரு பொய்யை காரணமாக வச்சுக்கிட்டு என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடாதீங்க. நீங்கள் ரொம்ப நல்லவர். இந்த உண்மை தெரிஞ்ச உடனே வேற யாராக இருந்தாலும் என்னை ரொம்ப அவமானப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் என்னை நிற்க வச்சு கேள்வி கேட்டீங்க. என் பக்கம் என்ன நியாயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்க விரும்புனீங்க. அதனால என்னை மன்னிச்சிருங்க. நான் இந்த வீட்டோட மூத்த மருமகளாக பொறுப்பாக நடந்துக்கிறேன். என் பையனையும் நான் இங்கேயே கூப்பிட்டு வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறேனே. மனோஜும் நானும் என் பையனை பார்த்துக்கிறோம். இந்த உண்மையை என்னைக்காவது சொல்லி நான் என் பையனை இங்கே கூப்பிட்டு வரணும்னு தான் நினச்சேன். என் அம்மாவும் அதுக்கு தான் ஆசைப்பட்டாங்க. ஆனால் என்ன செய்ய, உங்கள் மூலமாக உண்மை தெரிஞ்சிருச்சு. என்னை மன்னிச்சிருங்க. நான் கிருஷியும் இங்கே கூப்பிட்டு வந்து பார்த்துக்கிறேனே, என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மனோஜ் சொல்கிறாரு, என்னது, உன் பையன் கிறிஷுக்கு நான் அப்பாவாக இருக்கணுமா? என்ன நினச்சிட்டு இருக்க? இன்னும் என்னென்னலாம் நீ சொல்ல போகிற அதை நான் கேட்டுட்டு இருக்கணுமா? பார்த்தீங்களாமா இந்த ரோகிணிக்கு எவ்வளோ திமிருன்னு அப்படின்னு இங்கே மனோஜ் கோவப்பட உடனே விஜயாவும், அதானே உன் பையன் கிறிஷுக்கு இந்த மனோஜ் வந்து அப்பாவாக இருக்கணுமா? நீ என்ன சொன்னாலும் நாங்கள் அமைதியாக கேட்டுட்ருப்போன்னு பாப்பியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடி ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. நீ உண்மையை சொல்லுவேன்னு நீ திருந்துவேன்னு நினச்சோம். ஆனால் நீ சொல்கிறது எல்லாமே பொய் தான். உன்னை நீ நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லும்போது இருந்த கோவத்தில் மீனா ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. எங்கள் எல்லாரும் எதிர்த்து பேசி அவமானப்படுத்தணும்னு நினச்சேன். இப்போ கூட அண்ணாமலை மாமா கிட்ட மன்னிப்பு கேட்குற மாதிரி நீ நடிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ எல்லாம் ஒரு ஆள். இதில் கிறிஷோட வாழ்க்கை தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்குது. உன் அம்மாவை பற்றியும் நீ யோசிக்கல, உன் பையனை பற்றியும் யோசிக்கல. இப்போ மாட்டிக்கிட்ட உடனே ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்கிறியா? விஜயாத்தை கண்டிப்பாக நீ செஞ்ச இந்த ஒவ்வொரு வேலைக்கும் நீ சொன்ன பொய்யுக்கும் சரியான பதில் கொடுக்க தான் போகிறாங்க. உன்னால் கிரிஷ் சந்தோஷமாக இருக்க மாட்டான். இனி கிறிஷை பற்றி நீ யோசிக்காத. கிறிஷை நானும் என் வீட்டுக்காரர் முத்துவும் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது மீனா, என்ன மீனா இப்படிலாம் பேசுகிறீங்க? நீங்களாவது சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா வீட்டில் இருக்க எல்லாரும் கோவமாக இருக்கிறாங்கன்னா நீங்கள் இப்போ பிரச்சனையை பெருசாக்குறீங்களே மீனான்னு ரோகிணி அழுகுறாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரோகிணியை பற்றின உண்மை தெரிஞ்சதால் ரோகிணியை மன்னிப்பு கேட்டாலும் இனி ரோகிணியை ஏற்றுக்கவும் கூடாது, ரோகிணி இந்த வீட்டில் இருக்கவும் கூடாதுன்னு அண்ணாமலையை முடிவெடுக்க இங்கே என்ன செய்யனே தெரியாமல் யோசிக்கிற ரோகிணி எப்படியோ அண்ணாமலை அங்கிள் மூலமாக உண்மை தெரிஞ்சிருச்சு. கிறிஷை நம்ம இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாம், மனோஜோட மனசை மாற்றிடலாம்னு நினச்சா நான் சொல்கிற எதையுமே மனோஜும் விஜயாத்தையும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. பிரச்சனையை பெருசாக்கி இந்த மீனா என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. அண்ணாமலை அங்கிளுக்கு மன்னிப்பு கேட்டால் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னு நினச்சா அண்ணாமலை அங்கிளே என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாரே அப்படின்னு வசமாக மாட்டிக்கிட்ட ரோகிணி செஞ்ச தப்பெல்லாம் ஒத்துக்கிட்டு சொன்ன பொய்க்காக எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு நிற்கிறாங்க. விஜயா வீட்டில் உள்ள யாரும் நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க, என்னை மன்னிக்கவே மாட்டேன்னு அவங்க முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்கிறாங்க. இனி என் வாழ்க்கை என்ன ஆகுமோ தெரியலன்னு ரோகிணி யோசிக்கிறாங்க.